Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது, இந்த வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டிய படம் சில தடைகளை கடந்து, பொருளாதார ரீதியான சில பிரச்சனைகள்லாம் கடந்து பிரம்மாண்டமாக தயாராகி வந்திருக்குது quotation gang அப்படிங்கிற ஒரு படம். Quotation Gang உண்மையாகவே வேற லெவல் படங்க. ஆனால் அந்த வேற லெவல் படத்தை எல்லோரும் பார்க்க முடியாது, வயது வந்தோர் மட்டும்தான் பார்க்குற மாதிரியான ஒரு படம்னு நான் சொல்லுவேன். ஆமாங்க, ரத்தமும் சதையுமா படம் முழுக்க பிரியாமணி படத்துல ஒரு ஃபுல் பாட்டில் ஓல்டு மங்கு ரம்மோட இருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படியே குடிக்கிறாங்க ராவா. ஆம்பளைங்களே ராவா குடிக்க பயங்கரமா பயப்படுவாங்க. அதை விட அவங்க கூட ஒரு குண்டம்மணி ரவுடியம் தாதாவும் அந்த மணி பண்ற அலப்பறைகள், இது எல்லாத்துக்கும் மேல ஜாக்கி ஷெராப் கூடவே சன்னி லியோன்னு இருக்காங்க. ஆனா சன்னி லியோன் காட்டாத கிளாமரை ஜாக்கி ஷெராப் படம் முழுக்க காட்டுறாரு. முதல்ல இந்த படத்தோட கதையை சொல்லிடுறேன், அப்புறம் விமர்சனத்துக்குள்ளார வர. இந்த படத்தோட கதை, ஜாக்கி ஷெராப் ஒரு பெரிய தாதா கூட்டத்தோட தலைவன். அதான் கொட்டேஷன் போட்டு கொடுப்பாரு. அவருக்கு கீழே பிரியாமணி, அந்த குண்டமணி, இன்னொரு பக்கம் ஒரு காதல் ஜோடி, இன்னொரு பக்கம் இன்னும் சிலர் பேர், இன்னொரு பக்கம் இன்னும் வேற வேற பக்கம் நிறைய ஒரு 10-15 டீம் அவர் கீழே இருக்குது. ஒரு நாள் விருந்து இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டு வீட்டில் கறி விருந்தை கொடுத்து சன்னி லியோனும் அவரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி வாழ்றாங்க. ஆனால் சேர்த்துக்கிட்டது தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் கிடையாது. இப்போ ஒரு விருந்தப்போ பிரியாமணிக்கும் ஆப்போசிட் அந்த காதல் ஜோடிக்கும் இடையில சண்டை ஏற்படுது, வருத்தம் வருது. அவனை காட்டிலும் நம்ம வந்து கம்மியான ஏலத்துக்கு, அதாவது ஏலம்னா என்னத்துக்கு தெரியுங்களா? ஏலம் யார் தலையை எடுக்கிறது? மெட்ராஸ்ல ஒருத்தனை போய் தீர்த்து கட்டிட்டு வா, பாம்பேல ஒருத்தனை போய் தீர்த்து கட்டிட்டு வா, ஹைதராபாத்ல போய் ஒருத்தனை தீர்த்து கட்டிட்டு வா, டெல்லியில போய் ஒருத்தனை தீர்த்து கட்டிட்டு வா, எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர் யாரா இருந்தாலும் இவங்கள்ட்ட ஒரு அமௌண்ட்டை ஜாக்கி ஷெராப் கொடுத்துட்டா அவர் தனக்கு கீழே உள்ள டீம் வச்சு அந்த வேலையை செவ்வனே முடிச்சிருவாரு. இதுதான் கொட்டேஷன் கேங்க்கு. இது வந்து விருந்துன்னா அன்னைக்கு நமக்கு வேலை இருக்குன்னு அர்த்தம். இவங்க இந்த டீமுக்கு யாரு கம்மி ரேட்டுக்கு ஏலம் எடுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட பொறுப்பை படைச்சு அதுக்கான தளவாடங்கள் எல்லாம் கொடுத்து ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து போய் தீர்த்து கட்டிட்டு வாங்க மாதிரி, மிஸ் ஆனா நீங்க தந்துருவீங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் சொல்லி அனுப்புவாரு. இப்படி போயிட்டு இருக்கும். ஆனா இதுக்குள்ளார பிரியாமணிக்கு மகள் மாதிரி ஒரு உறவு, அப்புறம் நார்த் ஈஸ்ட்லேருந்து ஓடி வந்த ஒரு காதல் ஜோடி, இவங்களை இவரை இந்த காசெல்லாம் சம்பாரிச்சு இவங்களுக்கெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல ஜாக்கி ஷெராப்பு பிரியாமணிக்கு எதிராக திரும்புவாரு. ஏன் திரும்புறாரு, எதுக்காக திரும்புறாரு? இறுதியில வென்றது பிரியாமணியும் அந்த குண்டு அம்மணியுமா இல்ல ஜாக்கி ஷெராப் அண்ட் கேங்கா என்ன? இதுதாங்க கொட்டேஷன் கேங்கு. இந்த படத்துல ஜாக்கி ஷெராப் உண்மையா ஆணே ஆணே ரசிக்கிற மாதிரி ஒரு உருவம் அசத்தி இருக்கிறாரு. சன்னி லியோன் கூட காட்டாத கிளாமரை நான் ஏற்கனவே சொன்னபடி காமிச்சிருக்கிறாரு படம் முழுக்க. ஆமாங்க, சன்னி லியோன் போத்திட்டு நடிக்கிறாங்க, ஒரு முக்காலம் முழுசும் அவுத்து போட்டு நடிச்சிருக்கிறார் படத்துல. அது இல்லாமல் அப்பப்போ படுக்கை அறை காட்சிகள், அந்த படுக்கை அறை நடக்கல, பலான பலான இடங்கள்லாம் நடக்குது. ஆமா, படத்துல வந்து கெட்டு குட்டிச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம், அதுதான் கொட்டேஷன் கேங்கு. அங்க வந்து ஜேபி, இதுல ஜேபி ஜெயபிரகாஷ் இருக்கார்ல, அவரு இருக்காரு. சாரா, இந்த அஜித்து, இந்த தெய்வ திருமகளா அதுல நடிச்சதுல அந்த பொண்ணு இதுல பெரிய பொண்ணா, ஒரு வாலிப வயசுல உள்ள பொண்ணா நடிச்சிருக்குது. சாரா அர்ஜுன் வேற லெவல்ல இருக்குது. அதே மாதிரி பிரியாமணி நடிப்புல பின்னிய படல எடுத்திருக்கிறாங்க அம்மணி, சன்னி லியோன், இவங்க எல்லாருமே பிரமாதம் தான். ஆனா இந்த படத்தை இயக்குனர் விவேக் குமார் கண்ணன் இன்னும் கொஞ்சம் இப்படி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் அருமையா பண்ணவர். அதை ஒரு நல்ல கதையும் கூட எடுத்திருக்கிறாரு. ஒரு கொட்டேஷன் கேங், அந்த அண்டர் கிரவுண்ட் தாதாமம்ல அந்த கேங்கை பத்தி அழகா அதை டீட்டெயில் பண்ண விதத்துல உண்மையை அப்படியே காட்டுறேன்னு சொல்லி நமக்கு சில இடங்கள்ல முகசுழிப்பு ஏற்படுத்துற மாதிரி சீன்ஸ் வச்சிருக்கிறாரு. அதை மட்டும் தவிர்த்திருந்தா இந்த கொட்டேஷன் கேங் வேற லெவல்ல ஒரு ரெவல்யூஷனா தமிழ் சினிமாவில் இருந்திருக்கும். ஆனால் அவ்வாறு இல்லை, தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இதுவும் கிட்டத்தட்ட பேன் இந்தியா படம் தான் நினைக்கிறேன் கொட்டேஷன் கேங். ஆனாலும் ஆக்ஷன், கிரைம், த்ரில்லர் இந்த மாதிரி படங்களை விரும்புகிற ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்கும். அவ்வப்போது சில முகச்சுழிப்புகளையும் தந்தாலும் இந்த படம் நிச்சயமா அந்த மாதிரி ரசிகர்களுக்கு பிடிக்குன்றது என்னுடைய கருத்து. இதில் வந்து ஃபிலிம் நாட்டி என்டர்டைன்மெண்ட் அவங்க தான் அந்த படத்தை வந்து தயாரித்து வழங்கியிருக்கிறாங்க. விவேக்குமார் கண்ணன் தான் இயக்கி இருக்கிறாரு. நான் சொன்ன மாதிரி ஜாக்கி ஷெராஃப், சன்னி லியோன், பிரியாமணி, சாரா அர்ஜுன், இந்த குண்டமணி எல்லாம் இன்னும் நிறைய நட்சத்திரங்கள். ஒரு நார்த் ஈஸ்ட் நடிகன் அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறார். காதல் எல்லாரும் வராரு ஒரு பொண்ணுக்கு, எல்லாமே இருக்கு. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் கிளைமாக்ஸில் தடி எடுத்தவன் தடியால் அடிபட்டு தான் சாவான், கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொட்டேஷன் கேங்கில் உள்ளவர்களுக்கான இறுதியில என்ன முடிவு ஏற்படுதுங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்காங்க. அது நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் மொத்த படமும் அதில் வர்ற வயலன்ஸ் காட்சிகள், ரேப் சீன்ஸ், சம்மதம் இல்லாமல் ஒரு பெண்ணோட உறவு கொள்கிற இந்த சீன்ஸ்லாம் வந்து சில இடங்கள்ல நமக்கு மனசை வந்து வலிக்க செய்யுது. அதை கொஞ்சம் நாசுக்காக சொல்லியிருந்தா இந்த படம் இன்னும் ஹைலைட்டாக இருந்திருக்கும். மொத்தத்தில் கொட்டேஷன் கேங்குக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan ஆகிய என்னுடைய பார்வையில் கொட்டேஷன் கேங்கிற்கு 4 மதிப்பெண் 10க்கு கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.